sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு புதிய வாரம் ஆரம்பம் இன்னைக்கு. ஸோ எல்லாருமே ஒரு அலுவலகம் போகிறவங்களாக இருக்கட்டும், தொழில் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், இந்த மாதம் நமக்கு நிறைய வருமானம் வரணும், இல்லைன்னா கடன்ல இருந்து நான் வெளியில் வரணும், இப்படி பல விஷயங்கள் மனசில் ஓடிட்டுருக்கும். ராசிகளுக்கு என்ன கிரகங்கள் சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம் இன்னைக்கு. அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள்ல சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திங்கட்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த சந்திராஷ்டம தினத்தில் சிவபெருமான் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்யறது நல்லது. நவகிரகத்திற்கு சாயங்காலம் சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவதனால இந்த சந்திராஷ்டம தோஷத்தினால் மன ரீதியான பிரச்சனைகள் இல்லை மன உளைச்சல் இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலும் சரியாயிடும். மற்றபடி இன்னைக்கு நாள் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வேலைகளை சுமூகமாக பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி, குடும்பத்தில் ஒரு குழந்தை பாக்கியம், இல்லைன்னா யாராவது ஏஜ் அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி சுப செலவுகள் சில பேருக்கு வரலாம். இன்னைக்கு மனசுக்கு திருப்தியான நாள் தான் சொல்லணும். முடிஞ்ச வரையில் இன்னைக்கு அரிசி தானம் பண்ணிட்டு அப்புறம் அரிசி உணவு சாப்பிட்றது நல்லது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. பல நாட்களாக மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அல்லது மனதில் இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில்கள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த நாள் அமையும். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், பேச்சுவார்த்தைகள், இல்லை அவர்களிடத்தில் நமக்கு வரவேண்டிய ஒரு அப்ரிசியேஷன், இது எல்லாமே இன்றைய நாளில் நீங்கள் பெறலாம். மனதிற்கு நிம்மதியான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க திருப்பதி ஏழுமலையானை மானசீகமாக பிரார்த்தனை செய்யலாம். பெருமாள் ஆலய தரிசனம் நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நல்ல உங்களுக்கு தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. இன்னைக்கு நமக்கு ஒரு கரி நாள் அப்படிங்கிறதுனால சில பேருக்கு அது நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம யோசிப்போம். இருந்தாலும் மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் சந்திரனோட சேர்ந்து சூரியனுடனும் சேர்ந்து இருக்கிறாரு. அதனால இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நல்லது. சாயங்கால நேரம் போயிட்டு ஏதாவது ஒரு வெள்ளியோ அல்லது தங்கமோ இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமையும்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம், நமக்கு பரிவர்த்தனை யோகமாக இருக்கு. செவ்வாய் வந்து சந்திரன் வீட்டில் நீச்சன், சந்திரன் வந்து செவ்வாய் வீட்டில் நீச்சன். ஸோ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதாவது செய்யணும்னா நம்ம ஒத்தி வைப்பது நல்லது. அலுவலக ரீதியாக நமக்கு ஏதாவது வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், உயர் அதிகாரிகளோடு ஏதாவது நமக்கு வாக்குவாதம்னா அதை தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சிவன் ஆலய தரிசனமும் சிவன் கோவிலுக்கு வில்வார்ச்சனையும் செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு அமையக்கூடும். ஆன்மீகவாதிகளை சந்திப்பதோ ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிப்பதோ இன்று உங்களுக்கு ஒரு மன சாந்தியையும் கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்கள் இன்று காலை வேளையில் சிவன் ஆலய தரிசனமும் மாலை வேளையில் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஒரு சிலருக்கு ஏற்படும். வெளிநாடு யோகங்களோ அல்லது வெளிநாட்டிலிருந்து நற்செய்திகளோ காத்திருக்கிறது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குருவின் பார்வை நன்றாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் சிவன் ஆலய தரிசனமும் மற்றும் திங்கட்கிழமையான இன்று மாலை நேரத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. துலாம் ராசி அன்பர்கள், புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக அமைகிறது. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். இன்றைய நாளில் உங்களினுடைய மனபாரங்கள் குறைய மனதிற்கு பிடித்த நண்பர்களை சந்தித்து பேசுவது மனபாரங்களை தீர்க்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் நீச்சமாக இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். திங்கட்கிழமையான இன்று சிவன் ஆலய தரிசனமும் சிவன் ஆலயத்தில் பிரத்யேகமாக வில்வர்ச்சனை செய்வது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நற்பலன்களை தரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு பிரயாணங்களும் தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளும் நன்மையை தருவதாகவே அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கணவன் மனைவி இடையே மனக்கசப்புகள் வந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை.
மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு தெம்பும் உற்சாகமும் பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். கூட இருக்கக்கூடிய படித்த பள்ளி மாணவ மாணவிகளை சந்திப்பது, பல காலமாக இருந்த நண்பர்களை சந்திப்பது இன்று மனதிற்கு ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்தோஷங்கள் கண்டிப்பாக உண்டு. அன்னதானங்கள் செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் உங்களுக்கு பிடித்த ஆன்மீக பிரயாணங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள் இன்று நண்பர்களை சந்திப்பதும் மற்றும் பிரயாணங்களில் கலந்து கொள்வதும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் நல்ல பரிகாரமாகவே அமைகிறது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வியாபாரங்கள், புதிய தொழில் தொடங்குவது மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிய வாய்ப்புகள் உண்டு. இன்று மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகளும் நடக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ரிஷபராசிக்காரர்களின் உண்மை மற்றும் போலி முகம் எப்படி இருக்கும்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் உச்சம் பெற்ற வீடு அண்ட் சுக்கிரனோட சொந்த வீடு அது. இந்த ரிஷபம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி, இவங்க ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஹாஸ்யமாக பேசக்கூடியவர்கள், ரொம்ப ஹியூமரஸ் பர்சன். அவங்கெல்லாம் நல்ல ஒரு விட்டி கேரக்டர்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா ஜோக் அடிக்கிறது, இல்லை ஜனரஞ்சகமான மக்கள், 4 பேரோட நல்லா சிரித்து பேசணும் அப்படின்ட்டுன்னு. But at the same time நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தனிப்பட்ட மனிதர்களாக இருப்பாங்க. ஸோ வெளியில் பேசுகிறவங்க, ச்சே இவங்கள மாதிரி உண்டா, எவ்வளோ ஜாலிப்பா அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க யோசிப்பாங்க, வீட்டில் அவங்க அப்படி இல்லவே இல்லையே, வெளியில் மட்டும் அப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அட் டைம்ஸ் அவங்க ஒரு அந்நியன் மாதிரி இரு கேரக்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கும். வீட்டில் அவங்க ரொம்ப கலகலன்னு பேசியோ மற்றவங்களோடையோ இல்லை, பட் 4 பேர் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சேரும் பொழுது ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அண்ட் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் நம்ம சொல்லணும் அப்படின்னா, தன்னுடைய சோகத்தையோ இல்லை தன்னுடைய சொந்த விஷயத்தையோ யார்கிட்டேயுமே பகிர மாட்டாங்க.
ஏன் அவங்களுடைய மனைவி, கணவன் இல்லை மற்றவங்களுக்கு அது தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க, which is very bad. ஏன்னா உங்களுக்கு ஒரு பல்லு வலியோ தலைவலியோ இல்லை உங்களுடைய துக்கத்தையோ நீங்கள் மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாதான் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அண்ட் உங்களுடைய மன பாரங்களுமே வந்து இறங்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு அழுத்தம் வரும். ஏன்னா இந்த சந்திரன் உச்சம் பெற்ற ராசிக்காரர்களாக இருக்கிறதுனால அந்த மன அழுத்தமும் இவங்களுக்கு வந்து ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் வந்து ரெண்டு விதமாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னா, ரொம்ப நல்ல மனிதர்கள், ரொம்ப ஹியூமரஸ் பீப்புள். பட் அவங்க வீட்டுக்கு அவங்க பிரயோஜனமாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கணவனோ மனைவியோ மற்றவங்கள்ட்ட நீங்கள் கேட்கும்போது அவங்க வந்து ஒரு 2 டைப் ஆஃப் நேச்சர்ஸ் வந்து உங்கள்கிட்ட அவங்க சொல்லுவாங்க. ஸோ இது இவங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.